பாதாள உலக குழுவினருக்கு வன்னியிலிருந்து மல்லாவி பகுதியிலிருந்து வெடிபொருட்கள் அனுப்பப்பட்டுள்ளமை தெரிய வந்திருக்கிறது. இது சம்பந்தமாக இராணுவ அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். லெப்டினன்ட் கேர்னல் தரத்தில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். மஹிந்த ராஜபக்சவுக்கு கொழும்பிலே வீடுகள் வழங்குவதற்கு பலர் தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவர்களில் தமிழர் ஒருவரும் உள்ளடங்குவதாக தகவல் ஒன்று வெளிவந்திருக்கிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். மாகாண சபை தேர்தல்களை மிக விரைவில் நடத்த முடியும் என அரசாங்கம் தகவல் வெளியிட்டுள்ளது. அது குறித்தும் பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திரம் ஒன்றும் இருக்கின்றது, முக்கியமான கேலி சித்திரம். எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் 12ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். நாட்டிலே பல கொலை சம்பவங்களில் ஈடுபட்டு வருகின்ற பாதாள உலக குழுவினருக்கு ஆயுதங்கள் எங்கிருந்து கிடைக்கின்றன என்றது ஒரு முக்கியமான கேள்வி. பெரும்பாலும் இந்த இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள் அவர்கள் ஓடுகின்ற போது ஆயுதங்களையும் கொண்டு போய் பாதாள உலக குழுவினருக்கு விற்றமையெல்லாம் கடந்த காலங்களில் வெளிவந்த தகவல்களாகும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்கள் மட்டுமில்லாமல் இராணுவத்தில் இருப்பவர்கள் கூட ஆயுதங்களை வழங்கிய சம்பவங்கள் அம்பலமாகி இருக்கின்றன. அதாவது வன்னியிலே மல்லாவி பகுதியில் இருக்கக்கூடிய பாலை நகரில் இருக்கின்ற இராணுவ முகாம், அந்த இராணுவ முகாமிலிருந்து தென்பகுதியில் இருக்கின்ற பாதாள உலக குழுவினருக்கு T56 வகை துப்பாக்கிக்கு தேவையான துப்பாக்கி ரவைகள் வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக அந்த முகாமுக்கு பொறுப்பாக இருந்த இராணுவ அதிகாரி ஒருவர், லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரி ஒருவர் நேற்று 11ஆம் திகதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். முன்னதாக விசாரணைக்கு வரும்படி அவர் அழைக்கப்பட்டிருந்தார். அவர் விசாரணைக்கு போன இடத்துல உடனடியாகவே அவர் கைது செய்யப்பட்டு தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். என்னென்று சொன்னா, இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழு உறுப்பினர்கள் இருக்கின்றன தானே, அந்த 5 பேர்ல வந்து ஒரு ஆள் தான் வந்து கொமாண்டோ சலிந்த என்று சொல்லி, இந்த கொமாண்டோ சலிந்த வந்து ஏற்கனவே இராணுவத்தில் பணிபுரிஞ்ச ஒரு ஆள். இலங்கை இராணுவத்தில் கொமாண்டோ படைப்பிரிவில் இருந்த ஒரு இராணுவ அதிகாரி, முன்னாள் இராணுவ அதிகாரி தான் இப்ப வந்து பாதாள உலக குழுவாக மாறி, ஆளும் மாறி, ஆளுட தோற்றமும் மாறி, இப்ப நீங்க ரெண்டு படத்திலையும் பாக்குறீங்க. முதல் இராணுவத்தில் இருக்கக்குள்ள இந்த தோற்றத்தில் இருந்து போட்டு பிறகு அதிலிருந்து தப்பியோடி இந்த பாதாள உலக குழுவில் சேர்ந்த பிறகு இப்படியும் இருக்கிறார். இவர் வந்து 2017ஆம் ஆண்டு இராணுவத்தில் இருக்கக்குள்ள கொமாண்டோ அணியில இருக்கக்குள்ள வந்து இவரோட பணிபுரிந்த இன்னும் ஒரு அதிகாரி தான் இந்த மல்லாவி ஆர்மி கேம்புக்கு வந்து பொறுப்பாக இருந்த அந்த லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரி. அவருடைய பேர் வந்து டி சொய்சா என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரி அவர்தான் நேற்றைய நாளில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே கொமாண்டோ சலிந்தவுக்கு மிகவும் நெருக்கமாக இருந்து அவருக்கு வந்து 260 T56 வகை துப்பாக்கிக்கு பயன்படுத்துகின்ற ரவைகளை வந்து வழங்கி இருக்கின்றார். இந்த ரவைகளை வந்து 6,50,000 ரூபாய்க்கு வித்திருக்கிறார். அதாவது ஆர்மி கேம்பில் இருந்த இந்த ரவைகளை எடுத்து 6,50,000 ரூபாய்க்கு வித்திருக்கிறார். இப்ப வந்து பிடிபட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இராணுவத்தில் இருந்து கொண்டு, அதுவும் லெப்டினன்ட் கேர்னல் தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியாக இருந்து கொண்டு இந்த மாதிரி பாதாள உலக குழுவுக்கு ஆயுதங்களை விற்றது, வெடிபொருட்களை விற்றது வந்து மிகுந்த அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கிறது. இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச நேற்று கொழும்பிலிருந்து வெளியேறி அவருடைய விஜயராம மாவத்தை இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலை பகுதிக்கு சென்றமை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு தங்காலை பகுதியில் வைத்து பலத்த வரவேற்பு வழங்கப்பட்டது. அவருடைய கட்சி ஆதரவாளர்கள் ஒன்று திரண்டு அவருக்கான வரவேற்பை வழங்கியிருந்தார்கள். இந்நிலையில பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் தொடர்ந்தும் தங்காலையில் இருக்க மாட்டார், அதாவது அம்பாந்தோட்டை மாவட்டத்தில் தொடர்ந்து இருக்க மாட்டார், திரும்பவும் கொழும்புக்கு வருவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவரை வந்து திரும்பவும் இருக்க அரசியலுக்கு இழுப்போம், தீவிரமான அரசியலுக்குள்ள இழுப்போம் என்று சொல்லி ஒரு சில நபர்கள் வந்து முயற்சி செய்வதாக சொல்லப்படுகின்றது. எப்படி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்ட போது அவரை கொஞ்சம் உசுப்பேத்தி, ஏனென்று சொன்னால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியல் வைக்க அவைக்கு ஒரு கோவம் ஒன்று வருந்தானே, நான் ஏதாவது செய்யணும், திருப்பி வந்து அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது செய்யணும் என்று சொல்லி அவைக்குள் ஒரு வரி ஒன்று உருவாகும். எனவே அந்த வரியை சாதகமாக பயன்படுத்தி ஆளை பிடிச்சி கொஞ்சம் கிண்டி விடுவோம் என்று சொல்லி இப்படித்தான் ரணில் விக்ரமசிங்கவை வந்து கிண்டி விட்டது. அவர் சொன்னார், இந்த நான் திரும்பவும் வரப்போறேன், கூட்டம் கூட்டுறேன், அரசாங்கத்தை கவுக்க போறேன்னு சொல்லி அப்புறம் சத்தத்தையே காணையில, எங்க என்னன்னு தெரியல, ரணில் விக்ரமசிங்க கதையே காணையில. இப்ப வந்து மஹிந்த ராஜபக்சக்கு ஒரு கோபம் இருக்குன்னு நேற்று வெளியேற்றப்பட்டது. எனவே அதை பயன்படுத்தி அவரை திரும்பவும் அரசியலுக்குள்ள இழுத்து ஏதாவது செய்யலாம் என்று சொல்லி ஒரு சில ஆட்கள் முயற்சி செய்வதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. அந்த வகையில மஹிந்த ராஜபக்ச வந்து தொடர்ந்து தங்காலையில் தங்கியிருக்க மாட்டார், மீண்டும் கொழும்புக்கு வருவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு கொழும்புல வீடு வழங்குறதுக்கு 4 பேர் முன் வந்திருக்கிறார்களாம். அந்த 4 பேர்ல ஒரு தமிழரும் இருப்பதாக சொல்லப்படுது. யார் அந்த தமிழர் என்று சொல்லி தெரியல, அவருடைய பேர் விவரங்கள் வெளியாகல. இருந்தாலும் அந்த 4 பேர்ல ஒருவர் தமிழர் என்று சொல்லி முன்னாள் அமைச்சர் ஒருவர் சொல்லியிருக்கிறார். அதாவது மஹிந்த ராஜபக்சவுக்கு மிகவும் நெருக்கமான முன்னாள் அமைச்சர் லக்ஷ்மண் யாப்பா அபேவர்தன இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். ஒரு தமிழரும் வீடு வழங்குவதற்கு முன் வந்திருப்பதாக. இந்த செய்தியை கேட்டு நாங்கள் அதிர்ச்சியாகி ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் சொல்லுங்க பாப்போம், எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கே இந்த முன்னாள் ஜனாதிபதி மேல அவ்வளவு ஒரு பற்றும் பாசமும் விசுவாசமும். எனவே இவையிலே இப்படி செய்யும் போது யாரோ ஒரு தமிழர் கொழும்புல வந்து மஹிந்த ராஜபக்சவுக்கு வீடு கொடுக்க முன் வந்ததொன்றும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இல்லை. எனவே அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மஹிந்த ராஜபக்ச திரும்பவும் கொழும்புக்கு வந்து கொஞ்சம் அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடுவார் என்று சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே மஹிந்த ராஜபக்ச மீண்டும் வந்து ஏதாவது அரசியல்ல செய்வாரா அல்லது ரணில் விக்ரமசிங்க மாதிரி காணாமல் போயிடுவாரா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கும் ஆளுநர்களுக்கும் மாவட்ட செயலாளர்களுக்குமான ஒரு சந்திப்பு நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றிருக்கிறது. இந்த சந்திப்பின் போது சகல இடங்களிலும் அபிவிருத்தி பணிகள் எவ்வாறு முன்னெடுக்கப்படுகின்றன என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கேட்டறிந்திருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், அண்மையில உள்ளூராட்சி சபை தேர்தல்களால் நடந்து உள்ளூராட்சி சபைகள் எல்லாமே வந்து நிறுவப்பட்டிருக்கிறது. எனவே சும்மா சபைகளை நிறுவி போட்டு சும்மா இருந்தா சரியா, ஏதாவது வேலை செய்யணும் என்ன, மக்களுக்கு வந்து அபிவிருத்தி செய்யணும். எனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் இந்த அபிவிருத்தி திட்டங்களை துரிதப்படுத்தும்படி வலியுறுத்தியதாக சொல்லப்படுகின்றது. அதாவது மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஆளுநர்கள் ஆகியோரிடம் ஜனாதிபதி அவர்கள் வலியுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. மாகாண சபை தேர்தல்கள் மிக விரைவில் நடத்தப்படும் என அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அரசாங்கத்தின் சார்பாக அதனுடைய பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்கள் இந்த கருத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். மாகாண சபை தேர்தல்கள் ஏற்கனவே வாக்குறுதி அளிக்கப்பட்டதன்படி மிக விரைவில் நடைபெறும். அதற்கான சட்ட திருத்தங்கள் அதனுடைய வேலைகள் எல்லாம் முடிவடைந்ததும் உடனடியாக திகதி அறிவிக்கப்படும் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை மாநாட்டில் வந்து இந்தியா வலியுறுத்தி இருந்தது மாகாண சபை தேர்தல்களை வந்து எவ்வளவு விரைவாக நடத்த முடியுமோ அவ்வளவு விரைவாக நடத்த சொல்லி. எனவே அதனை அடுத்து தான் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அவர்களுடைய இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. மாகாண சபை தேர்தல்களை மிக விரைவில் அரசாங்கம் நடத்தும் என அவர் உறுதியுடன் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் நவம்பர் மாதம் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. நவம்பர் மாதம் 7ஆம் தேதி பாராளுமன்றத்தில் வைத்து நிதியமைச்சர் என்கின்ற அடிப்படையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் புதிய வரவு செலவு திட்டத்தை அறிவிக்க இருக்கின்றார். நவம்பர் மாதம் 7ஆம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படுகின்ற இந்த வரவு செலவு திட்டம் பின்னர் அடுத்த நாள் நவம்பர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக விவாதிக்கப்படும், விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும். அது வந்து எப்ப வரைக்கும் என்று சொன்னால் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் இரண்டு கட்டங்களாக விவாதங்கள் நடக்கும். இடையிடையே அது வாக்கெடுப்பும் நடக்கும். எனவே டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் மீதான வாசிப்பும் விவாதங்களும் தொடர்ச்சியாக இடம்பெறும். எனவே 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எத்தகைய நிதி ஒதுக்கப்படும் என்பது அது சம்பந்தமாக ஒரு ஆர்வம் ஒன்று உருவாகி இருக்குது. ஏனென்று சொன்னால் இந்த அரசாங்கத்தினுடைய முதலாவது வரவு செலவு திட்டம் கன்னி வரவு செலவு திட்டத்தில் வடமாகாணத்துக்கு அதிகளவு நிதி ஒதுக்கப்பட்டிருந்தது கிழக்கு மாகாணத்துடன் ஒப்பிடுகின்ற போது. அப்பொழுதெல்லாம் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது, கிட்டத்தட்ட கிழக்கு மாகாணத்தை அரசாங்கம் கைவிட்டு என்று சொல்லி. எனவே 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் இந்த குறைகள் எல்லாம் களையப்படும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். எனவே எப்படியான நிதிகள் என்னென்ன புனரமைப்பு பணிகள் மற்றும் அபிவிருத்தி பணிகளுக்கு ஒதுக்கப்பட போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் கிட்டடியில ஒரு கருத்தொன்று சொல்லியிருந்தவர், இலங்கை இராணுவத்துக்குள்ளும் போலீஸுக்குள்ளும் குற்றவாளிகள் ஊடுருவி இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு கருத்தொன்று சொன்னவர். எனவே அது சம்பந்தமாக இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா சில அதிகாரிகள் நிக்கணும், ஒரு சில போலீஸ் அதிகாரிகள், அங்கால இராணுவம் போலையும் இருக்குது. இவர்கள் தான் அந்த ஊடுருவின குற்றவாளிகள். எனவே அந்த குற்றவாளிகளை வந்து அடையாளம் காண்றதுக்கு ஒரு விதமான அடையாளம் ஒன்று போடப்பட்டிருக்கு. என்னன்னு சொன்னா, இதுல பாத்தீங்கன்னு சொன்னா 5 பேர் நிக்கணும். அதுல 3 பேர்ட்ட கழுத்துல வந்து சிவப்பு துண்டு போடப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் அந்த ஊடுருவினாக்கள், அதாவது போலீஸுக்குள்ளேயும் இராணுவத்துக்குள்ளேயும் ஊடுருவின அந்த குற்றவாளிகள் வந்து இவையெல்லாம் கழுத்துல சிவப்பு துண்டு போட்டாக்களான். எனவே கழுத்துல சிவப்பு துண்டு போட்டாக்களால வந்து நாட்டுக்கு எவ்வளவு கேடுன்றது எங்களுக்கு தெரியும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ராணுவம் போலீஸுக்குள்ளேயும் இவையெல்லாம் இருக்கணும். அங்கால ஒரு ஆள் நிற்கிறார், பச்சை துண்டு போட்டிருக்கார், இன்னும் ஒரு ஆள் நிற்கிறார், நீல துண்டு போட்டிருக்கிறார். எனவே அதிகளவு ஊடுருவல் வந்து இந்த சிவப்பு துண்டு போட்டாக்கலாம் என்பதை இந்த கேலி சித்திரம் அழகாக எடுத்து காட்டுகிறது. எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் என்ற இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.